ஏமாந்து பொண்ணு கொடுத்துட்டாங்கன்னு தனுஷ் அப்போ வந்து ஓப்பன் டாக் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாமா? கஸ்தூரி ராஜா வந்து ரீசெண்டாக ஒரு படவிழால பேசினாரு. அதில் என்ன பேசியிருக்காருன்னா, நான் என் மனைவி விஜயலட்சுமி பற்றி பேசியே ஆகணும். அவங்க ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அப்போ நான் ஏதோ ஒரு வேலை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஏமாந்து எனக்கு பொண்ணு கொடுத்துட்டாங்க போல. ஏன்னா அவங்க மட்டும் இல்லைன்னா குடும்பமே இல்லை. அதனால தான் விஜயலட்சுமி கஸ்தூரி ராஜான்னு ப்ரொடக்ஷன்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி தனுஷ் பொல்லாதவன் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருந்தாரு. அப்போ நான் ஷூட்டிங் பார்க்கலான்னு போயிருந்தேன். அப்போது கிளைமேக்ஸ் சண்டெல்லாம் வந்து சும்மா தாறுமாறாக நடத்திட்டு இருந்தாங்க. அதில் தனுஷ் வந்து அவரோட சிக்ஸ் பேக்கை காமிச்சு தான் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாரு. ஒரு ஷார்ட் பிரேக்கில் கூட அவர் வந்து வேர்வையோடு வந்து ஓடி போய் ஒர்க் அவுட் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. அதை பார்த்து எனக்கு வயிறே எரிஞ்சு போயிடுச்சு. என்னடா இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் தனுஷ் அவரோட இடத்தை வந்து தக்க வச்சிருக்காரு. அதாவது பிடிவாதமாக என் பையன்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், கேளுடா கேளுடான்னு சொல்லிட்டே இருப்பேன். ஆனால் இப்போதான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தனுஷ் வந்து பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல நான் சோளம் சாப்பிடுவேன், அவர் வந்து பீஸா சாப்பிடுவாரு. ரெண்டு இடைவெளிக்கும் உள்ள கலாச்சாரம் ஒட்டுமா ஒட்டாதுல, எது பிள்ளைகளுக்கு பிடிக்குதோ அதை நான் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இந்த பேச்சானது சோசியல் மீடியாவில் ரொம்ப பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு வருதுன்னே சொல்லலாம்.